ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மகாநதி இனி வரும் காலங்களில் என்னென்ன சுவாரஸ்யங்கள் நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். காவேரி, யமுனா, விஜய் மூணு பேருமே காரில் கூட்டிகிட்டு போகிறாங்க. வீட்டில் கொண்டு போய் விடுறாங்க. விட்ட கையோட யமுனா பார்த்த கையோட, யமுனா என்னடி நீ பாட்டுக்கு ஃபோன் அடித்தா எடுக்கவே இல்லை, நேற்று ஃபுல்லாக என்ன ஆயிட்டோன்னு தெரியுமா, பயந்துட்டோம் அப்படின்னு கங்கா பாட்டி அம்மா எல்லாருமே பதறாங்க. அதுக்கப்புறம் இல்லை கொஞ்சம் வேலை இருந்துச்சு, அங்கேயே இந்த பார்ட்டியில் செம்மையாக சூப்பராக இருந்துச்சா, அதனால் நாங்கள் அங்கேயே இருந்துட்டோம் அப்படிங்கிறாங்க. ஏண்டி யமுனா ஒரு வார்த்தை என்கிட்ட பேசணும்னு உனக்கு தோணலையா? அக்கா விடுக்கா, அங்கே நல்லா நைட்லாம் கண்ணு முழிச்சு ஜாலியாக இருந்தம்மா, எனக்கு அப்படியே ஒரு ஒரு மாதிரியாக இருக்குது, தூக்கம் இல்லாத எனக்கு டயர்டாக இருக்குக்கா அப்படிங்கிறாங்க. அதுக்கிடையில் அக்கா வேறு வேலை எனக்கு கொடுத்துட்டாங்க, ஆஃபீஸ் வேலையெல்லாம் எனக்கு கொடுக்குறாங்க, அதையும் நான் கண்ணு முழிச்சு பார்த்தேன் தெரியுமா. சரிடி விடுடி, அக்காலும் தங்கச்சியும் ஒத்துமையாக வந்தது சந்தோஷம் அப்படிங்கிறாங்க அவங்க அம்மா. அதுக்கப்புறம் என்ன குமரன் ப்ரோ நல்லா நடிச்சிங்களா அப்படின்னு விஜய் கேட்குறாங்க. ஆ சொல்ல மறந்துட்டேன், செம்மையாக நடிச்சிட்டேன், உங்களுக்கு தெரியுமா, நல்லா நர்மதா உடனே மாமா ஒரே டேக்கில் ஓ சூப்பராக நடித்து நல்லா பெரிய திட்டு திட்டிக்கிட்டே இருந்தார். அப்புறம் டைரக்டர் பார்த்தீங்கன்னா செம்மையாக பாராட்டிட்டாரு. ஆரம்பத்தில் என்னமோ திட்டினாங்க தான், அப்புறம் நல்லா பாராட்டினாங்க, அப்படியே ஊக்கம் கொடுத்தாங்க, அப்படி இப்படின்னு பாராட்டுறாங்க எல்லாரும் குமரனை. உடனே விஜயும் சேர்ந்துட்டு, நீங்கள் பாருங்கள் ப்ரோ, ஃபஸ்ட்டு அப்படித்தான் நமக்கு கொஞ்சம் பயம் இருக்கும், அடுத்து போக போக எல்லாம் சரியாக போயிடும், நீங்கள் இதை மட்டும் விட்டுறாதீங்க, அப்படியே கேட்சப் பண்ணி போயிட்டே இருங்க, இதில் நல்லா இதில் நல்லா மட்டும் நம்ம பண்ணிட்டோம் வைங்களேன், நல்லா மேலே மேலே வரலாம், உங்களுக்கு அதிர்ஷ்டம் இருக்குது ப்ரோ, நீங்கள் இதை மட்டும் விட்டுறாதீங்க அப்படிங்கிறாங்க. யாருக்காகவும் எதை பற்றியும் கவலைப்படாதீங்க, உங்களுக்கு பிடிச்சதை எக்காரணம் கொண்டு விடவே விடாதீங்க, மிஸ் பண்ணிடாதீங்க அப்படின்னு காவேரியை பார்த்து கண்ணடிச்சுட்டே சொல்கிறாங்க. ஏன்னா காவேரியை வந்து மிஸ் பண்ணக்கூடாதுன்னு நினைக்கிறார் இல்லையா, அதனால. அதுக்கப்புறம் சரி யமுனா நீ போய் ரெஸ்ட் எடு, யமுனா நிறையா கண்ணு முழிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க விஜய். அதுக்கப்புறம் தம்பி வந்திருக்கீங்க, காஃபி சாப்பிட்டு போங்க. இல்லை ரொம்ப டயர்டாக இருக்குது, அங்கே பெரிய ஃபங்க்ஷன் அது இது நல்லா ஜாலியாக இருந்துச்சா, அதனால தான் வர முடியலை, இப்போ நாங்கள் வீட்டில் போய் நாங்கள் ரெஃப்ரெஷ் ஆகணும் அப்படிங்கிறாரு விஜய். உடனே சரி கிளம்புங்க அப்படிங்கிற காவேரி, நான் இருந்துட்டு வரட்டேன். ஆ இந்த வேலை ஆகாதுமா, கிளம்பு கிளம்பு அப்படிங்கிறாரு. என்ன எப்போ மூஞ்சி தொங்க போட்டே இருப்பார், இப்போ ஆணவமாக அப்படி பேசுகிறாரு, ரசிக்கிறாரு, சிரிக்கிறாரு, நம்மளை இடிக்கிறாரு, நிவின்டையும் அப்படி குழஞ்சு குழஞ்சு ஏமாச்சினிச்சி ஏமாச்சினிச்சின்னு சிரிக்கிறாரு. ஆனால் ஒன்று தோணுது, இங்கே இவங்க மச்சினிச்சி எனக்கு மட்டும்தான் மச்சினிச்சிங்கிறாங்க, இவரை விட சொந்தமாயிரும் நிவினை கல்யாணம் பண்ணிட்டா அப்புறம் அவருக்கு எனக்கு மட்டும்தான் பொண்டாட்டி அப்படின்னு யமுனாவை சொல்லலாம். சரி ஓகே, என்ன பண்ணுறது, காவேரி விட்டு கொடுக்கக்கூடாதுங்கிற ஆர்வ கோளாறுல அப்படி நடிக்கிறாரு நடக்கிறாரு. காவேரி உண்மையிலே எப்பா உலகமகா நடிப்புடா சாமி அப்படின்னு தான் அவங்களுக்கு தோணுது. நிவின் என்னமோ அதிர்ச்சியில் இருக்காங்க, காவேரி என்னமோ அப்படியே என்ன பண்ணுறதுன்னு புரியாமல் ஷாக்கிங்கில் அப்படியே ஒரு மாதிரியாக இருக்காங்க. யமுனா மட்டும் மகிழ்ச்சியில் இருக்காங்க. மாமா ரொம்பவே ஊக்கம் கொடுத்துட்டாரு, தைரியமாக இரு, உனக்கு நான் கண்டிப்பாக நிவினை சேர்த்து வைப்பேன், உனக்கு படிப்பை மட்டும் பார்க்கணுன்னு யமுனா அப்படின்றாங்க. பக்கத்தில் போய் இருந்து ரொம்ப சரி மாமா, ரொம்ப thanks மாமா, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது மாமா உங்ககிட்ட பேசுனது, நீங்களும் அக்கா மாதிரி ஏமாத்திர மாட்டீங்களே அப்படிங்கிறாங்க. சரி எதுக்கு இதெல்லாம் பேசிகிட்டு இருக்க, மாமாவை நம்பினார் கைவிடப்படார், என் இந்த உலகமே இடிஞ்சாலும் சரி உனக்கும் நிவினுக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கிறது என்னோட கடமைம்மா அப்படிங்கிறாரு. சரிங்க மாமா, உங்களை நான் மலை போல் நம்புகிறேன் மாமா அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன மச்சினிச்சியும் மாமாவும் என்னமோ குசு குசுன்னு பேசுகிறீங்க அப்படின்னு பாட்டி கேட்குறாங்க. அது மச்சினிச்சி ரகசியம் பாட்டி அப்படின்ட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. அதுக்கப்புறம் வா காவேரி, இல்லை நான் இருந்து ஐ வரியா இல்லையா அப்படின்னு கையை பிடிச்சி இழுத்துட்டு போகிறாரு. அப்படியே காவேரி சின்ன பிள்ளை மாதிரி பின்னாடியே போகிறாங்க. ரொம்ப தான் என்னமோ தெரியல அப்படின்ட்டு போகிறாங்க. வீட்டுக்கு போனதுக்கப்புறம் தாத்தா கேட்குறாங்க, என்னப்பா எல்லாம் நல்லா இருக்கா? ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லா இருக்குது தாத்தா, நாங்கள் வேலை இருக்குது கொஞ்சம் போயிட்டு நாங்கள் ஃப்ரெஷ் ஆகிட்டு வரோம் அப்படின்ட்டு மேலே போகிறாங்க. காவேரி அப்படிங்கிறாங்க தாத்தா. என்ன தாத்தா ஆள் ஆர் are you right அப்படிங்கிறாரு. ரைட் தாத்தா, நல்லா இருக்கீல்லம்மா? நல்லா இருக்கேம்மா, நல்லா இருக்கேன் தாத்தா, ஒன்றும் பிரச்சனை இல்லை, பிரச்சனை இல்லை தாத்தா அப்படின்னு அவ்வளோ அக்கறையாக கனிவாக கேட்குறாங்க. உண்மையில் பெற்றவங்க தோற்று போனாங்க. அவர் முடிய முள்ளு மேலே இருந்த மாதிரி தான் இருந்தார். காவேரி யமுனா காவேரி யமுனாவுக்கு எதுவும் ஆயிடக்கூடாது, காவேரி நல்லபடியாக வரணும்னு அப்படியே ப நொடிக்கு ஒரு தடவை பார்த்தீங்கன்னா அப்படியே வேண்டிக்கிட்டே இருந்தார். அதுக்கப்புறம் மேலே போயிடுறாங்க. மேலே போய் நல்லா அப்படியே இங்கே வாங்க, உங்ககிட்ட ஒன்று கேட்கணும். என்ன நீங்கள் ஓவராக பில்டப் கொடுக்குறீங்க, அப்படி இப்படி நடிக்கிறீங்க, ஏன் நீங்கள் நல்லவங்கன்னு பேர் எடுக்கணுமா? நான் அந்த முடிஞ்சு போகையில் ஐயையே ஆரம்பிச்சிட்டாடா, சும்மா இருக்க மாட்டியா அப்படிங்கிறாங்க. என்ன இது, முன்னாடிலாம் ஏன் நீ இந்த மாதிரி அக்ரிமெண்ட்டை பற்றி பேசாத காவேரி அப்படின்னு சோகமாக சொல்லுவார். இப்போ என்ன சந்தோஷமாக பேசுகிறாரு. ஐயோ ஒன்றுமே புரியலையே, ரொம்ப தான் போதை இதை இன்னும் தெரியாமல் இருக்காரா அப்படின்னு நினைக்கிறாங்க. இவர் பார்த்தீங்கன்னா அப்படியே செல்லில் பாட்டை வைக்கிறாரு, சொல்லிட்டாலே அவ காதலன்னு. நம்ம இன்னும் சொல்லவே இல்லை, சொல்லிட்டாலே காதலன்னு பாட்டு வைக்கிறாரு அப்படிங்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு பார்த்தா காவேரி அவங்ககிட்ட உட்காந்து புலம்பிட்டு இருக்காங்க. இவர் நல்லா காதல் பாட்டா காதலின் தீபம் ஒன்று ஏற்றினாலே நெஞ்சில் ஒன்றுன்னு சொல்லி பாட்டு வைக்கிறாங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா அம்மாடி உன் அழகு அப்படின்னு சொல்லி, என்னங்க என்னங்க ஆச்சு உங்களுக்கு, என்ன பாஸ் ஆச்சு அப்படிங்கிறாங்க. ஒன்றும் ஆகலமா அப்படின்னு சொல்லி சாப்பிட்டுட்டு எல்லாம் குளிச்சுட்டு வர்றாங்க. குளிச்சுட்டு சாப்பிட வராங்க. சாப்பிட்டுட்டு சரி ஆஃபீஸுக்கு போவோம் அப்படிங்கிறாங்க. ஆஃபீஸுக்கா அப்படிங்கல, ஏன் வரலையா, நேற்று பூரா கண்ணு முழிச்சிருந்து டயர்டாக இருக்குது தெரியுமா? ஓ அப்படியா, சரி சரி நீ தூங்கு, நான் மட்டும் போயிட்டு வரேன் அப்படிங்கிறாரு. கொஞ்சம் கூட வருத்தமே இல்லாமல் தெரியுறாங்களா காவேரிக்கு. அப்படியே தாங்கலை, என்ன நடக்குது, என்ன இந்த மனுஷன் நல்லா ஜாலியாக இருக்காரு, போகையில் கூட ஒரு இடி இடிச்சிட்டு போகிறாரு, கன்னத்தில் அப்படி தட்டிட்டு போகிறாரு காவேரியை. செல்லம் வரட்டுமா செல்லம் அப்படின்ட்டு போகிறாரு. ஒன்றும் புரியலைன்னு புலம்பிட்டு இருக்காங்க. ஆனால் விஜய், நீ இத்தனை நாள் ஒரு வாரமாக எனக்கு மனசுலேயே வச்சு பொது பண்ணில, என்னை தவிக்க விட்டில, இருடி உனக்கு இருக்கு, உன்னையும் கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி நான் தவிக்க விடுறேன் பாரு அப்படின்னு விஜய் நினைக்கிறாரு. ஆஃபீஸ் முடிஞ்சு வீட்டுக்கு வர்றாங்க. வந்த கூட இப்போ உனக்கு நல்லா ஆயிடுச்சா காவேரி அப்படிங்கிறாங்க. ஆ நல்லா ஆயிடுச்சு அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் நீ நல்ல சேலை கட்டியிருக்கியா? ஆ நல்ல சேலை கட்டியிருக்க, ஒரு நல்ல ட்ரெஸ்ஸாக ரெண்டு எடுத்து வச்சுக்கோ அப்படிங்கிறாரு. அதுக்கப்புறம் எதுக்கு வா அப்படின்னு சொல்லி எடுத்து வச்சுக்கிறாங்க. விஜய் எடுத்து வச்சுக்கிறாங்க. தாத்தா நாங்கள் கொஞ்சம் வெளில போயிட்டு வரோம். சரிம்மா போயிட்டு வாங்க. எங்கே ஏன்னு கூட தாத்தா கேட்கலங்க. ஏன் தாத்தா எங்கே போகிறீங்க, ஏன் பண்ண, என்ன எந்த ஊர் அப்படிலாம் கேட்க மாட்டீங்களா அப்படின்னு விஜய் கேட்க, இதெல்லாம் நான் எதுக்குப்பா கேட்கணும், நீ நல்லபடியாக போயிட்டு வாங்க, நீ எங்கே போனாலும் நீ எந்த முடிவு எடுத்தாலும் எனக்கு சந்தோஷம் தான், ஏன்னா நீ எடுத்த முடிவெல்லாம் நல்லதாக தான் நம்ம வீட்டில் வந்துருக்கு அப்படின்னு காவேரியை பார்த்து சொல்கிறாரு. காவேரி பார்த்து அப்படி சொன்ன கையோட காவேரி அப்படியே என்ன தாத்தா என்னத்தானே சொல்கிறீங்க? ஆமாம்மா ஆ அதைத்தான் அவர் தொலைக்க நினைக்கிறாரு அப்படின்னு மனசில் கொஞ்சம் வாய் விட்டே சொல்கிறாங்க. காவேரி நீ மைண்ட் வாய்ஸ்ன்னு சொல்லி பெருசாக சத்தமாகவே சொல்லிட்ட, என்ன சொல்லிட்டேன் அப்படிங்கிறாங்க. அப்பா விடுங்கப்பா, சண்டை போடுறாதீங்கப்பா, நல்லபடியாக நீங்கள் கிளம்புங்கன்னு தாத்தா அனுப்புகிறாங்க. வெளியில் வராங்க. சரி நான் ஒன்றும் தாத்தா மாதிரிலாம் இல்லை. ஏன்? ஆமாம் நீ தாத்தா மாதிரி இல்லை தான், ஆனால் நான் கேட்பேன் எங்கே போகிறோம் அப்படிங்கல. கொடைக்கானல் போகிறோம் அப்படிங்கிறாரா. கொடைக்கானலா, எதுக்கு பாஸ் அப்படிங்கிறாங்களா. சும்மாவா, எனக்கு ஆசையாக இருக்குது, என் மாமனார்ட்ட போய் பார்க்கணும் பேசணும். மாமனார்ட்ட பார்க்கணும் பேசணுமா? எங்கே இருக்காங்க அங்கே? ஏய் உங்கள் அப்பா அங்கே தானேப்பா இருக்காரு. அதெல்லாம் இல்லை இங்கே தான் இருக்காரு. ஏய் சும்மா சொல்லாத வா அப்படின்னு பேசாம வா அப்படிங்கிறாங்க. சரி நான் உங்கள் அடிமை, நீங்கள் கூப்பிட்டா நான் வந்தானே ஆகணும் அப்படின்னு என்னென்ன கம்பி கட்டுற வேலை பார்க்குறாரு அப்படின்னு அடிக்கிறாரு. யமுனாட்ட இவ்வளோ பாசமாக இருக்காரு, அவள் என்ன கழுவி கழுவி ஊத்துறா, மாமா உன் மேலே உயிராக இருக்காரு, நீ ஏக்கா அப்படி பண்ணுற துரோகம் பண்ணுறேன்னு, ஐயோ நான் என்னத்தை சொல்கிறது அப்படின்னு புலம்பிட்டே வர்றாங்க. கொடைக்கானல் போகிற வரைக்கும் அப்படியே அமைதியாக இருக்காங்க. என்ன காவேரி பேச மாட்டியா அப்படின்னு சொல்லி லவ் சாங்காக போட்டுட்டு வர்றாரு. அவங்க அப்படியே கொஞ்சம் நேரம் கேட்குறாங்க, கொஞ்சம் விளையாடுறாங்க, ஊடல் போயிட்டுருக்கு. அதுக்கப்புறம் தூங்கிடுறாங்க காவேரி. அப்புறம் வீடு போய் சேர்ந்துடுறாங்க. கொடைக்கானல் போய் இறங்குனதை விட அப்பா சூப்பராக இருக்குல்ல நம்ம ஊர், நம்ம ஊர் தானே காவேரி, மாற்றிக்கங்க பாஸ், இது நம்ம ஊரில் எங்கள் ஊர் அப்படிங்கிறாங்க. அதே எப்படி பொண்ணு எடுத்துட்டேம்மா, நான் இந்த ஊருக்காரம்மா, என்ன நினச்சிட்டு இருக்கேன், இது இனிமேல் என் ஊர் தான், என் பொண்டாட்டி ஊர் எனக்கு ஊர் இல்லையா அப்படின்னு நாளை பின்ன உனக்கு உன் குழந்தை பிறந்துடுது, என் என் பொண்டாட்டியோட குழந்தை எனக்கு குழந்தை இல்லையா, என்ன நீ பேசுகிற, ஓ நமக்கு குழந்தையெல்லாம் வேறு பிறக்குமா, என்ன எப்படி ஐயா பிள்ளை அப்படியே வாக்கெல்லாம் கொடுத்துருக்கீங்க, இப்போ குழந்தை பிறக்குங்கிறீங்க, என்ன வாக்கு கொடுத்தாங்க அப்படின்னு மழுப்புறாரு. ஏன்னா அதை ஆடி ஓடி அங்கேயே வந்து செக்கு மாட்டி நிற்கிற மாதிரி நிற்கிறியே அப்படின்னு நினச்சிட்டு அதுக்கப்புறம் வா வா போய் நம்ம ட்ரெஸ் பண்ணுவோம், குளிச்சுட்டு நல்லா சாப்பிட்டு வெளில ஒரு இடத்துக்கு கிளம்புறோம் அப்படிங்கிறாங்க. எங்கே பாஸ் போகிறோம், அம்மா தாயே நீ இல்லாமல் நான் இங்கே போக போகிறதில்ல வா அப்படின்னு சொல்லி கிளம்புறாங்க. கிளம்பிட்டு ஏற்கனவே நிவின் வீடை காமிச்சிருக்காங்க காவேரி, அதனால கரெக்டாக போய் நிவின் வீட்டுக்கு போகிறாங்க. என்ன இது நிவின் வீட்டுக்கு வந்திருக்கோம், ஆமாம்மா அதுக்காகத்தேன் அப்படிங்கிறாங்க. கரெக்டாக பார்த்தீங்கன்னா அங்கே உள்ளுக்குள்ளே பார்த்தா நிவின் இருக்காங்க. ஏய் என்ன நிவின் இங்கே இருக்காரு, நீங்கள் இங்கே வந்திருக்கீங்க, என்ன இது நிவின்ட்ட இப்போயே நம்மளை ஒப்படைக்க போகிறாரா, அப்படி மட்டும் ஏதாவது நடந்துச்சு அப்படின்னு உள்ளார போகிறாங்க. அவங்க அப்பா அம்மாவும் இருக்காங்க. வாங்க தம்பி வாங்க அப்படிங்கிறாங்க. நேற்றே நீங்கள் ஃபோனில் சொன்னீங்க, நான் நான் வந்து என்னமோ வருவீங்களா வரலையோன்னு நினச்சிட்டு இருந்தேன், எனக்கே ஆச்சரியமாக இருக்குது, நீங்கள் வந்துட்டீங்க அப்படின்னு விஜயை பார்த்து பேசுகிறாங்க அப்பா அம்மா. அவங்களுக்கு சந்தோஷம் தாங்கலை, அவங்க பையன் கல்யாணம் நடக்க போகுதுங்கிற ஆர்வத்தில் இருக்காங்க. அதுக்கப்புறம் நிவின், என்னப்பா ப்ரோ என்ன ஆச்சரியமாக இருக்கா நாங்கள் ரெண்டு பேரும் வர்றது, ஒன்றும் தெரியலை, அம்மா அர்ஜென்ட்னு சொல்லி கால் பண்ணாங்க, அதனால இங்கே ஓடி வந்தேன், இங்கே பார்த்தா நீங்கள் வர்றீங்க அப்படிங்கிறாங்க. எல்லாம் விஷயமா தான் அப்படிங்கிறாரு. இவங்க அப்பா அம்மாவை இவர் ஏன் பார்க்கணும், ஐயோ உங்கள் அப்பா அம்மாட்ட சொல்லி என்னை விட்டுட்டு போக போகிறாரா, கடவுளே அப்படி மட்டும் நடந்துடக்கூடாது அப்படின்னு ப்ரே பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி மட்டும் இவர் நடந்துட்டாரு, இங்கிட்டு திரும்பி வந்து அப்படியே தள்ளி வந்து பேசுகிறாங்க. விஜய் மட்டும் என்னை இங்கே விட்டுட்டு போனார், இங்கே நிவீனுக்கு என்னை சேர்த்து வைக்க நினச்சாரு, இந்த ஜென்மத்தில் மூ நிவின் மூஞ்சில முழிக்க மாட்டேன், இந்த இருக்கிறாரே பாஸு இவர் மூஞ்சில முழிக்க மாட்டேன், எனக்கு யார் வேணாலும் எங்கேயோ நான் போயிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்களா. அதை காவேரி சொல்கிறத விஜய் பின்னாடி நின்று கேட்டுறாரு. அடி கள்ளி இவ்வளோ ஆசை வச்சிருக்கியாடி அப்படின்னு, அதுவும் எனக்கு புருஷன்னா என் விஜய் மட்டும்தான் அப்படின்னு தனக்கு தானே சொல்லிட்டு இருக்காங்களா. இவ்வளோ ஆசையை வச்சுட்டு எனக்கு எப்படிலாம் ஓட்டியிருக்கிறேன், சரி சரி வா வா அப்படின்னு இன்னும் கொஞ்ச நேரம் பில்டப் கொடுப்போம் அப்படின்ட்டு வர்றாங்க. காவேரி என்னம்மா அங்கே நிற்கிற அப்படின்னு விஜய் இங்கிட்டு தள்ளி வந்து நின்றுட்டு கூப்பிட்றாரு. அதுக்கப்புறம் காவேரியும் பக்கத்தில் வந்து உட்காந்துடுறாங்க. பார்த்தா இல்லைம்மா முக்கியமான விஷயம் பேசத்தான் வந்திருக்கோம் அப்படின்னு காவேரி பார்த்து விஜய் சொல்கிறாங்க. என்ன முக்கியமான விஷயம், பேசு பேசு அதுக்கப்புறம் அப்படின்னு எந்திரிச்சு ரெடியாக நிற்கிறாங்க. நீ ஏம்மா நிற்கிற உட்காருமா அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் நிவின் அப்பா அம்மாட்ட உங்களுக்கு ஃபோனில் சொன்னதாங்க இப்போவும் நேரில் சொல்ல வர்றோம் அப்படிங்கல, நீங்கள் எல்லாமே சொன்னது சந்தோஷம்தான் தம்பி, நாங்கள் பெரிய தப்பு பண்ணிட்டோம் தான், ஆனால் இப்படியெல்லாம் நாங்கள் என் புள்ள இந்த மாதிரி கல்யாணமே வேணான்னு சொல்லுவேன்னு நான் நினைக்கவே இல்லை, அதனால என்ன இப்போ நிவின் மேலே உயிராக இருக்கிற பொண்ணு தானே, அவளே சேர்த்து வைக்கிறது தப்பு இல்லையே அப்படிங்கிறாங்க. அப்படியே காவேரி இப்படி கடுப்பாகுது, டென்ஷன் ஆகுது. இங்கே நிவினுக்கு என்ன சொல்கிறாங்க ஒன்றுமே புரியலையே அப்படின்னு நினைக்கிறாங்க.
அன்னைக்கு ஏதோ நீங்கள் தப்பு பண்ணிட்டீங்க, ஆனால் இன்னைக்கு நிவினுக்காண்டி உயிரே விட துணிஞ்சிட்டா என் மச்சினிச்சி, அவளை விட ஒரு பொண்ணு இந்த உலகத்தில் கிடைக்கவே கிடைக்காது. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் என்னன்னு சொல்கிறீங்க, கட்டிக்கிறீங்களா இல்லையா? எங்களுக்கெல்லாம் சம்மதம் தம்பி, அன்னைக்கு தான் தப்பு பண்ணிட்டோம், என் பிள்ளை ஆசைப்பட்டதை நிறைவேற்றி வைக்காமல் விட்டுட்டோம் அப்படிங்கிற விஜய் மனசில் நினைக்கிறாரு. அப்பா நீங்கள் அன்னைக்கு தப்பெல்லாம் பண்ணலப்பா, நல்லதான் பண்ணியிருக்கீங்க. அன்னைக்கு நீங்கள் அப்படி பண்ணதுனால தான் என் காவேரி எனக்கு கிடச்சிருக்கா, இந்த மாதிரி ஏஞ்சல் பொக்கிஷம் எனக்கு கிடச்சிருக்குமா அப்படின்னு தனக்கு தானே பேசிக்கிறாங்க. அதுக்கப்புறம் நிவினை பார்த்து, இங்கே இருப்பா, நீ என்னப்பா சொல்கிற, உன் வாழ்க்கை இப்படி இருக்கக்கூடாது, பாவம் யமுனா நல்ல பொண்ணு தானே, காவேரியோட தங்கச்சி தானே, அவளுக்கு நீ நன்றி நன்றி கடன் பட்டது மாதிரி இருக்கட்டுமே. அன்னைக்கு நீ ராகினி கழுத்தில் தாலி கட்ட போறேன்னு தானே அந்த புள்ள எவ்வளோ நொந்து போய் போனாங்க அந்த எம் காவேரி. அன்னைக்கு காவேரி போனது இன்றைக்கி எனக்கு கஷ்டமாக இருக்குப்பா, பாவம்ப்பா, இந்த காவேரியோட ஆசையை நீ நிறைவேற்றேன், அவள் சத்தியமெல்லாம் பண்ணி கொடுத்துருக்காளாமே, ஆ என்ன இதெல்லாம் எப்போ பேசினேன் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீ வந்து என்ன சொல்கிற சொல்லு சொல்லுங்கல்ல நிவின், ஓ எல்லாம் பேசி முடிவெட்டு தான் வந்திருக்கீங்களா, என்னை வர சொல்லிக்கலான்ட்டு, சரிம்மா நான் யோசிச்சு சொல்கிறேம்மா அப்படிங்கிறாங்க. உனக்கு சம்மதம் தானே, அதுதான் சொல்லிட்டேனே அப்படிங்கிறாங்க. அப்போ ஒரு வழியாக சம்மதிக்கிறான் என் பிள்ளை, ரொம்ப சந்தோஷம் அப்படிங்கிறாங்க. ஆனால் நிவின் எதை வச்சு மனசில் வச்சு சம்மதிக்கிறாருன்னு தெரியல. வில்லனா மாற போகிறாரா இல்லை ஹீரோவாக இருப்பாரா ஒன்றும் புரியலை. பார்க்கலாம். உண்மையிலே நிவினை பொறுத்த வரைக்கும் நல்லவர் தான். கதையில் எப்படி கொண்டு போகிறாங்க, எதை வேணாலும் திருப்பம் கொண்டு வரலாமே கதையில், மாற்றம் ஒன்றுமே மாறாதுன்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் நல்லபடியாக பேசி முடிச்சிடறாங்க. காவேரிக்கு எப்படியும் ஒன்றுமே புரியலை, தலைகால் இவர் என்ன இப்படி பேசுகிறாரு, உண்மையிலே அப்போ நம்மளை தள்ளி வைக்கலையா, என் தங்கச்சிக்காக தான் பேச வந்தாரா அப்படின்னு ரொம்ப சந்தோஷம் தாங்களே. சரிம்மா ஒரு நல்ல நாளாக பார்த்து நாங்கள் பார்க்க வரோம், முறைப்படி பொண்ணு கேட்குறோம், நிச்சயம் பண்ணுறோம், அதுக்கப்புறம் கல்யாணத்தை முடிப்போம். இல்லைங்க எங்கள் பொண்ணு கலெக்டர் ஆகணுங்கிறா. சரிங்க அது பாட்டுக்கு இருக்கட்டும், என் ஒத்த மருமக, நாங்கள் என்ன படிக்க வைக்க மாட்டோம் சொல்ல போகிறோமா, இல்லை கலெக்டர் ஆக மாட்டோமா? நாங்கள் எப்போ ஏதோ ஒரு தடவை எங்கள் அண்ணன் பேசிட்டு எங்கள் அண்ணன் பேச கேட்டுட்டு ஏதோ தப்பு பண்ணிட்டோம், இனிமேல் அப்படி பண்ண மாட்டோம், எங்கள் வீட்டு மருமக யமுனா தான் அப்படின்னு சொல்லிடுறாங்க. ரொம்ப சந்தோஷப்பட்டு வெளில வராங்க. என்ன பிரதர், நம்ம பிரதராக இருந்தோம் இப்போ சகலே ஆக போகிறோம் ஓகேவா அப்படிங்கிறாங்க. அப்படியே நிவினால ஒன்றும் சொல்ல முடியலை. காவேரி என்ன பண்ணுறாங்க, சரி வாங்க போவோம் அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் நல்லபடியாக வாழ்கிறோமா, நீங்கள் வந்து அன்றைக்கி காவேரி கைவிட்டாலும் இன்றைக்கி நான் விடலை, அவளை கல்யாணம் பண்ணி நான் சந்தோஷமாக வச்சுக்கிட்டு இருக்கேன், என் ராணி மாதிரி நான் அவளை வச்சு வாழ்வேன், நூறு வருஷம் வாழ்வோம் போதுமா அப்படின்னு சொல்லி கிளம்புறாங்க. நூறு வருஷம் என் பொண்டாட்டி நான் கைவிட மாட்டேன் அப்படின்னு அழுத்தி அழுத்தி சொல்கிறாரு. ஏன்னா நிவினுக்கு புரியணும் அப்படிங்கிறக்காண்டி. அதுக்கப்புறம் இங்கே சம்மந்தம் பேசி முடிச்சுட்டு வர்றாங்க. வர்ற வழியில காவேரி பேசுகிறாங்க, எனக்கு ஒரு சந்தேகம் பாஸ், எப்படி நீங்கள் அவங்ககிட்ட பேசுனீங்க, உங்களுக்கு நம்பர்லாம் உங்களுக்கு எப்படி தெரியும்? ஆ என் மச்சினிச்சி எதுக்கு இருக்கிறா, மச்சினிச்சியை நம்பினார் கைவிடப்படார் அப்படிங்கிறாங்க. ஓ அவ காரியத்துக்காக கொடுத்துருக்காளோ, எவ காரியமாக இருந்தா என்ன, எனக்கு பக்கபலமாக இருக்கிறது யமுனா தான், அவங்க தான் நம்பர் கொடுத்தா, அதை வச்சு தான் நான் எல்லாம் பேசி முடிச்சிட்டேன் தெரியுமா, ஆஃபீஸில் என்ன பண்ணி நினச்சிட்டு இருக்க, உன் தங்கச்சி விஷயமா தான் அலைஞ்சேன் தெரியுமா அப்படிங்கிறாங்க. அவங்களுக்கு அப்படியே ஒன்றுமே பண்ண முடியல. வீட்டுக்கு வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் அப்புறம் ஏன் இப்படி அன்னைக்கு அவனுக்கு நிவினுக்கு ஒரு வாக்கு கொடுத்தீங்க அப்படின்னா, வாடி இப்போவாது உண்மையை சொல்கிறியே மவளை, பத்து நாளாக மனசுல வச்சு புகஞ்சிக்கிட்டு இப்போ சொல்கிறியா, அதை அன்னைக்கு கேட்கக்கூடாதாமா, இந்த வாயில் என்ன கொலக்கட்டை வச்சிருந்தீங்களாமா அப்படின்னு வாயை பிடிச்சி கிள்றாரு குத்துறாரு. நீங்கள் ரொம்ப தான் பண்ணுறீங்க, இந்த விஷயம் தெரிஞ்சிருச்சா உங்களுக்கு? ஆமாம் அதெல்லாம் புட்டு புட்டு என் மச்சினிச்சி வச்சுட்டா, நீ தான் என்கிட்ட உண்மையை மறைச்சிட்ட, பொண்டாட்டி வந்து மறைச்சாலும் மச்சினிச்சி மறைக்கல தெரியுமா? ஓ இப்போ மச்சினிச்சி பாசம் வந்துருச்சோ பொத்துக்கிட்டு அப்படிங்கிறாங்க. ஆமாம் அப்படிங்கல. ஆமாம்மா அது என்னமோ என்னைய திட்டினாலும் திட்டினா உங்களை இது வரைக்கும் திட்டினதே இல்லை அப்படிங்கிறாங்க. பின்ன அப்போது எல்லாம் கூட்டணி போட்டு எல்லாம் பண்ணியிருக்கீங்க, எல்லா உண்மையும் தெரிஞ்சுட்டு தான் என்னை அலப்புனீங்களா, ஆ அப்படிங்கிறாங்க. ஆமாம் உன்னை இன்னும் கொஞ்சம் சீண்டலான்னு பார்த்தேன், வேறு வழியில் உண்மையை சொல்லியாச்சு அப்படிங்கிறாங்க. அப்போ என் மேலே உங்களுக்கு பிரியம் இருக்கா அப்படின்னு காவேரி கேட்குறாங்க. என்ன காவேரி இப்படி சொல்லிட்ட, உன் மேலே பிரியம் இல்லாமல் இவ்வளோ செய்கிறேன், அப்போ எனக்கு என் மேலே உள்ள பிரியத்தால் தான் என் தங்கச்சிக்கு பண்ணீங்களா? அடி லூசு, என்னடி இப்படி வந்தால் அப்படி வர, அப்படி வந்தால் இப்படி வர அப்படின்னு சொல்லி இறுக்கி கட்டி பிடிச்சி கிஸ் அடிச்சிடுறாங்க. இனிமேல் உன் வாயை திறந்து எதுவுமே பேசக்கூடாது அப்படிங்கிறாங்க. அவங்களால சந்தோஷம் தாங்கலை. ரெண்டு பேரும் அவ்வளோ சந்தோஷமாக இருக்காங்க. வீட்டுக்கு போயிட்டு அப்பா எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படிங்கிறாங்க. ஆ அப்பாவெல்லாம் இப்போ பேசக்கூடாது, மாமான்னு தான் நீ என்னை கொஞ்சணும் அப்படிங்கிறாங்க. I love you Kaveri அப்படின்னு இருக்கிறாரு. உங்கள் மனசில் நான் இருப்பேன்னு எனக்கு தெரியாமல் போச்சுங்க, நான் எவ்வளோ நொந்து போயிட்டேன் தெரியுமா? அதை நீ என்கிட்ட சொல்ல வேண்டியதானே காவேரி, நான் உன் மனசு முழுக்க இருக்கேன், என் மனசு முழுக்க நீ இருக்க, அது உனக்கு புரியவே இல்லையா? என்னோடய ஆக்டிவேஷன்லாம் உனக்கு எப்படி என்னன்னு இருந்துச்சு? இல்லைங்க என்ன நீங்கள் கழட்டி விட்றக்காண்டி இப்படி பாசம் காமிக்கிறியோ அப்படின்னு சப்புன்னு அரைகிறாரு. ஏங்க இந்த கழட்டி விடுறங்கிற வார்த்தையெல்லாம் விட்டுரு காவேரி, எனக்கு எப்படி இருக்குது தெரியுமா, உன்னை ஒரு நிமிஷம் நான் கைவிட மாட்டேன் அப்படின்னு கையை இறுக்கி பிடிச்சிக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா கண்ணீர் விடுறாங்க. அப்படியே கண்ணீர் துடைக்கிறதுக்கு கையை எடுக்கிறாங்க. இறுக்கி பிடிச்சிருக்காரா, கையை விடுங்க அப்படிங்கிறாங்களா. என்ன காவேரி பிடிச்ச கையை விட மாட்டேன்னு சொன்னேன், இப்போ உடனே கையை விட சொல்கிறேன், ஐயோ உங்கள் கண்ணீரை துடைக்கிறக்காங்க அப்படிங்கிறாங்களா. கண்ணீரை கையால் தான் துடைப்பியா அப்படிங்கல, பின்ன அப்படிங்கிற, ஏன் உன் வாயால் துடைக்கக்கூடாதா அப்படிங்கிறாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க இதனால் அப்படியே தொடச்சி விடுறாங்க. அப்படியே சந்தோஷமாக ஹாப்பி ஆகுறாங்க. நல்லபடியாக போயிட்டு தங்கச்சிக்கு கல்யாணம் முடிக்கணும் அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் இரு என் மச்சினிச்சிக்கு கால் பண்ணணும் அப்படின்னு வீடியோ கால் அடிக்கிறாரு. ஹலோ யமுனா நல்லா இருக்கியாங்களா? எங்க என்னை விடுங்க, வீடியோ காலில் அவ என்னை பாப்பா பார்த்தா பார்த்துட்டு போகிறா, எல்லா புருஷன் பொண்டாட்டியும் பண்ணுறதான் விடு அப்படின்னு சொல்லிட்டு ஹாய் என் மச்சினிச்சி அப்படி ஹாய் மச்சி அப்படிங்கிறாங்க. ஹாய் மாமா அப்படிங்கிறாங்க. அக்கா அப்படியே மண்டையை குனிகிறாங்க. என்னக்கா ரொமான்ஸா வெக்கப்படுறியா அப்படின்னு யமுனா சொல்ல, என்னக்கா என்ன மாமா சொல்லுங்க அப்படிங்கிறாங்க. பேசி முடிச்சாச்சுடா, ஸ்வீட்டு தான் எடுத்துட்டு வா அப்படிங்கிறாங்க. எடுத்துட்டு வாங்க வாயில போட்டுக்கோ அப்படிங்கிறாரு வீடியோ காலில். யமுனா போட்டுக்கிறாங்க. அங்கே உள்ளவங்க என்னடி நடக்குது அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் நல்லபடியாக பேசி முடிச்சாச்சு யமுனா, உனக்குன்னு நிவினுக்குன்னு பேசி முடிச்சாச்சு, உனக்கு தான் நிவின் அப்படிங்கிறாங்க. அப்படியே சந்தோஷப்பட்டுக்கிறாங்க. விஜய் சொல்ல சொல்ல இவங்க தனியாக போயிடுறாங்க. என்னடி நடக்குதுன்னு இங்கே கங்கா வர்றாங்க. சரி அக்கா வருது அக்கா வருது வச்சிருட்டா அக்கா, அப்படியே வெக்கப்படாமல் நல்லபடியாக என்ஜாய் பண்ணுக்கா அப்படின்னு சொல்லி வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் வைங்க சீக்கிரம் அப்படின்னு சொல்லி காவேரி ஃபோனை பிடிங்கி அங்கிட்டு தூக்கி போட்டுறாங்க. இங்கே கங்கா என்னடின்னு கேட்க அதை ஒரு வழியாக சமாளிச்சிருது யமுனா. இங்கே பார்த்தீங்கன்னா ஃபோனை தூக்கி போட்டு அப்படியே காவேரி அலைக்க தூக்குறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்படி போனால் செம்மையாக சூப்பராக இருக்கா? இது பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் பொண்ணான கையால் மேலான கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லிடுங்க. கூடவே ஒரு லைக்கை தட்டி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.